டிவி பார்ப்பதில் நமக்கு ஒரு கட்டுப்பாடு வேணும். டிவி வந்து பொதுவாக ஒரு வீட்டில் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி அறை இருக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் எப்படி ஒரு மொபைல் மொபைல் ஃபோன் இருக்குதோ அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டிவி வச்சுக்கிறது நல்லது. தனித்தனி அறையில் தான் வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு வீட்டில் தனித்தனி அறை இருக்க வேண்டும். சும்மா ஒரு ஒரு வீடு இருக்கும், அங்கே வந்து தனித்தனி அறை எதுவுமே இல்லாமல் ஒரு ஹால் இருக்கும், அங்கே வரிசையாக படுத்து கிடப்பாங்க அந்த வீட்டில் உள்ளவங்க இல்லை. அந்த மாதிரி தனித்தனி அறை இல்லாமல் எந்த வீடுமே இருக்கக்கூடாது. தனித்தனி வீடாக இருப்பது ரொம்ப நல்லது. தனித்தனி வீடுனா ஒரு வளாகத்திற்குள் ஒரு குடும்பத்தில் உள்ள நாலு பேர் இருக்காங்கன்னா எட்டு வயசுக்கு மேற்பட்ட ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி வீடே கொடுக்கணும். வீடுனா அது சிறிய அளவு தான் இருக்கணும். ஒரு பத்து அடி அகலம் பத்து அடி நீளமுடைய ஒரு படுக்கை அறை, அப்புறம் ஒரு சின்னதாக ஒரு சமையல் ரூமு, அப்புறம் ஒரு கழிவறை, அப்புறம் ஒரு குளியலறை. இதுதான் ஒருத்தருக்கு கொடுக்கப்படுகிற ஒரு வீடு. அதாவது அந்த மாதிரி இருக்கும்போது ஒருத்தர் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி டிவி இருக்கிறது நல்லது. டிவி வந்து வாரத்தில் ஒரு வாட்டி தான் பார்க்கணும். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தான் டிவியே பார்க்கணும். மற்ற நாள் டிவி, ஏன்னா டிவி வந்து அடிமைப்படுத்தக்கூடியது. அதனால் வாரத்தில் ஒரு வாட்டி தான் டிவி பார்க்கணும். ஞாயிற்றுக்கிழமை டிவி பார்ப்பதற்காக ஒதுக்கி விடலாம். அதே மாதிரி மொபைல் ஃபோனு பார்க்கணுன்னா தினமும் ரெண்டு மணி நேரம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாயந்தரமாக ஒரு ஆறுலேருந்து எட்டு மணி வரைக்கும் மொபைல் ஃபோன் பார்க்கலாம். அதன் பிறகு எட்டு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் மொபைல் ஃபோன் பார்க்கக்கூடாது. படுக்கும்போது மொபைல் ஃபோன் பாக் பார்க்குறத நம்ம தூங்க போகிற நேரத்துக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மணி நேரம் நம்ம எந்த மொபைல் ஃபோன் எதுவும் டிவி எதுவும் பார்த்துருக்கக்கூடாது. டிவி வந்து வாரத்தில் ஒரு வாட்டி தான் பார்க்கணும். இந்த மாதிரி இந்த இந்த பொழுதுபோக்கு ஊடகங்கள், டிவி, மொபைல் ஃபோன் இதிலெல்லாம் நம்ம வந்து கட்டுப்பாடுகளை விதித்து கடைபிடிக்க வேண்டும். கட்டுப்பாடுகளுடன் கட்டுப்பாடுகளுடன் அதை கடைபிடிக்க வேண்டும். சும்மா வாரத்தில் ஏழு நாளும் எப்போ பார்த்தாலும் டிவி ஓடிக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து என்னாகும் அப்படின்னா நம்ம சிந்திக்கின்ற திறன் குறையும். நம்மளால் நினச்சதை செய்ய முடியாது. அது நம்மை அடிமைப்படுத்தி அதைத்தான் அது பார்க்க வைக்கும். நம்மை அடிமைப்படுத்தி விடும். டிவி வந்து அடிமைப்படுத்தி விடும். அப்புறம் அதைத்தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம். அதில் வந்து அந்த டிவியில் உள்ள இருக்கிற அது ஒரு வேலை தானே. யாரோ ஒருத்தர் சம்பாதிக்கிறாங்க, விளம்பரம் போடுறாங்க, நம்ம பார்க்குறோம். டிவி சீரியல் இது எல்லாமே யாரோ ஒருத்தர் வேலை செஞ்சிட்ருக்காங்க. டிவி நாடகங்களில் நடிப்பவர்கள் சீரியல் மாதிரி மே தயாரித்து அதை நம்மளுக்கு போடுறாங்க. படத்தில் நடிப்பவர்கள் சினிமாவாக அதில் வெளியிடுகிறார்கள். அதை நம்ம பார்க்குறோம். யாரோ ஒருத்தர் உழைக்கிறாங்க, அதை நம்ம வேடிக்கை பார்க்குறோம். பொழுதுபோக்குக்காக பொழுதுபோக்காக உழைத்து கொண்டிருக்கிறார்கள். நியூஸ் வாசிப்பாங்க, நாடகம் நடிப்பாங்க, சினிமா நடிப்பாங்க. அந்த நாடகத்தையும் சினிமாவையும் நியூஸையும் நம்ம டிவியில் பார்த்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா யாரோ ஒருவருடைய ஒரு உழைப்பு, அது அவர்களுக்கு தொழில். அதை போய் நம்ம வந்து தினந்தோறும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கக்கூடாது. அவர்கள் நம்மை வைத்து பணம் சம்பாதித்து கொண்டிருப்பார்கள். அதனால் நம்ம என்ன பண்ணோம், டிவிக்கு அடிமையாகிடக்கூடாது. அதே நேரத்தில் டிவி இல்லாமலும் நம்ம டிவியை முற்றிலும் புறக்கணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் டிவி பார்க்க வேண்டும். அப்புறம் மொபைல் ஃபோனுக்கு தினமும் ஆறில் ச மா மாலை ஆறு மணியிலிருந்து எட்டு மணி வரை மொபைல் ஃபோன். அப்புறமா ஒரு ரெண்டு ம பத்து மணிக்கு நம்ம படுக்க போயிடணும். எட்டு மணியிலேருந்து இரவு எட்டு மணியிலேருந்து பத்து மணி வரைக்கும் நம்ம மொபைல் ஃபோன், டிவி எதையுமே பார்த்துருக்கக்கூடாது.
அப்போ தான் வந்து மூளையில் எந்த ஒரு சோர்வும் இல்லாமல் நம்ம தூங்க போகணும். அப்போ தான் காலையில் எளிதாக எந்திக்க முடியும். காலையில் அதிகாலையிலே நம்ம எந்திக்கணும்னா நம்ம வந்து தூங்க போகிற நேரத்துக்கு முன்னாடி ஒரு இரண்டு மணி நேரம் நம்ம மொபைல் ஃபோன், டிவி எதையும் பயன்படுத்தியிருக்கக்கூடாது. ஏன்னா மொபைல் ஃபோன், டிவியெல்லாம் பார்த்தாக்கா நம்ம மூளை ரொம்ப சோர்வடையும். நம்ம மொபைல் ஃபோன், டிவியெல்லாம் பார்த்துட்டு தூங்க போகிறோம் அப்படின்னு வைங்க, அப்போ மறுநாள் காலையில் எந்திக்க முடியாது. ஏன்னா மூளை ரொம்ப சோர்வடையும் போது அதிகாலையில் எழுந்திருக்கிற அந்த வழக்கமே வராது. அதனால் இது போன்ற கட்டுப்பாடுகளை கடைபிடித்து கொண்டு நாம் வாழ்ந்தால் மட்டும்தான் நாம் நாம கட்டுப்பாட்டில், நம்முடைய கட்டுப்பாட்டில் இருப்போம். இல்லைன்னா இந்த டிவி, மொபைல் ஃபோன் இதோட கட்டு இதுக்கு நம்ம அடிமையாகி அது நம்மை கட்டுப்படுத்த ஆரம்பித்து விடும். அப்போ நாம் நினச்சதை செய்ய முடியாது. நம்ம சிந்திக்கின்ற திறன் வந்து ரொம்ப குறைஞ்சி போயிடும், சோம்பேறியாக மாறிவிடுவோம். வாழ்வில் முன்னேற்றம் என்பது இருக்காது. அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இதை பயன்படுத்துவதில் நாம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஒரு நல்ல படம் ஒன்று வந்துடுச்சுன்னா தேட்டர் போய் பார்க்கலாம். அந்த ரிவ்யூஸ்லாம் பார்த்துட்டு யூடியூப்பில் ரிவ்யூஸ் சொல்லுவாங்க. அப்போ நமக்கே ஒரு நம்பிக்கை வரும், இது நல்ல படம்னு எல்லாருமே சொல்கிறாங்க அப்படின்னா ரொம்ப நல்ல படம்னு சொல்கிறாங்க. ரொம்ப நல்ல படம்னு சொன்னால் மட்டும்தான் நம்ம அதை தேட்டரில் போய் பார்க்கணும். தேட்டரோட பயன்பாடு அவ்வளோதான். அந்த மாதிரி டிவி, மொபைல் ஃபோன், தியேட்டர் இது மூன்றையும் கட்டுப்பாடுகளுடன் அதை நாம் கடைபிடி அதை பார் பயன்படுத்த பழகிக்கொள்ள வேண்டும். அதற்கு அடிமையாக விடக்கூடாது. கட்டுப்பாடு இல்லாமல் போனால் அது நம்மை அடிமைப்படுத்திவிடும்.